அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்பதை தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்தம் இன்னும் வலிமை இழக்காமல் இருப்பதால் தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தெற்கு ஆந்திரா வட தமிழக கடலோர பகுதியில் நிலவுகிறது. இரண்டு நாட்களுக்கு முன் தமிழக கடலோர பகுதி நோக்கி வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றே வலிமை இழக்க இருக்க வேண்டும். ஆனால் வலிமை இழக்கவில்லை. மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்னும் வலிமை இழக்காமல் அதே பகுதியில் நிலவுவதால் தமிழகத்தில் மீண்டும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி இரண்டு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வட தமிழக கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். ஆந்திரா கடலோர பகுதி, மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில், தெற்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.